வணக்கம் மக்களே, welcome back to our channel info three sixty six. இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பயங்கர ஷாக்கிங்காக இப்படி கூட ஒரு விஷயம் நடந்ததா அப்படின்ற மாதிரி தான் வந்து இருக்கும். இப்போ நியூஸில் நம்ம நிறைய பேர் பார்க்கக்கூடிய நியூஸஸ்லாம் தாண்டி ஆஹ் என் பொண்ணை காணும், இவங்க மிஸ்ஸிங், அவங்க மிஸ்ஸிங் அப்படின்னு, என் பக்கத்து வீட்டில் இருந்த பொண்ணை காணோம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, என் எதிர் வீட்டில் இருந்த பொண்ணை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி காணோம், இல்லை எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு வந்து பாலியல் ரீதியாக வந்து வன்கொடுமை செய்யப்பட்டு அந்த பொண்ணு வந்து எங்கே போச்சுன்னே எங்களுக்கு தெரியல அப்படின்ற மாதிரி இப்போ வரைக்கும் மிஸ்ஸிங் கேசஸ்ல பொண்ணுங்க வந்து மிஸ் ஆகக்கூடிய கேசஸ் அப்படின்றது நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு. அப்படி வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஐம்பத்தி ரெண்டு வயசு நபர் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் நூற்றுக்கணக்கான பெண்களை, ஸ்கூல் காலேஜ் படிக்கக்கூடிய இளம் பெண்களை புதைச்சிருக்கேன், அவங்கள டீசல் ஊத்தி எரிச்சிருக்கேன் அப்படின்னு ஒரு பரபரப்பு வாக்குமூலத்தை கொடுக்கறாரு. அதெல்லாம் எதுக்கு பண்ணாரு அவரு, இதெல்லாம் பண்றதுக்கான காரணம் என்ன, எங்க பண்ணாரு அப்படின்றதெல்லாம் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதுல என்ன இன்னொரு ஷாக்கிங்கான விஷயம் அப்படின்னா, கர்நாடகால புனித ஸ்தலங்களா போற்றப்படக்கூடிய ஒரு சிவன் கோயில் பக்கத்துலதான் இவ்வளோ விஷயங்களும் நடந்திருக்கு. தர்மம் கோயில் அப்படின்ற மாதிரி வந்து இருக்கக்கூடிய அந்த கோயில்ல தான் இப்ப இவ்வளோ பெரிய அதர்மம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கேஸோட டீட்டெயில்டு வீடியோ தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். நைன்டீன் நைன்டி எயிட்ல இருந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீன் இந்த காலகட்டத்துல கர்நாடகாவோட ரொம்பவே ஃபேமஸான ஒரு புனித ஸ்தலமா இருக்கக்கூடிய தர்மசாலா இந்த கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா சுற்று வட்டார பகுதியில கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பெண்களை நான் புதைச்சி டீசல் ஊத்தி எரிச்சிருக்கேன் அப்படின்னு அதே கோயில்ல பத்து வருஷத்துக்கு முன்னாடி வேலை பார்த்த ஒரு துப்புரவு பணியாளர் வந்து பாத்தீங்கன்னா போலீஸ்க்கு முன்னாடி வந்து இப்ப வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. இந்த ஒரு வாக்குமூலமை கேட்டு போலீஸ் வந்து அதிர்ந்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். அது மட்டும் இல்லாம இந்த ஒரு சம்பவம் கர்நாடகாவையே உலுக்குன ஒரு சம்பவமா மாறிக்கிட்டு இருக்கு. என்னதாங்க நடந்தது, எதுக்காக பத்து வருஷத்துக்கு முன்னாடி அவர் வந்து செஞ்ச இந்த ஒரு குற்றங்களை வாக்கு மூலமா வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காரே அப்படின்றது பல பேரோட கேள்வியா இருந்தது. அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, பத்து வருஷத்துக்கு முன்னாடி அந்த தர்மசாலா கோயில்ல துப்புரவு பணியாளரா இவர் வேலை பார்த்துட்டு இருக்காப்ப இவரோட மேலதிகாரி நபர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சில பேர் வந்து பெண்களை, முக்கியமா ஸ்கூல் படிக்கிற பொண்ணுங்களை, காலேஜ் படிக்கிற பொண்ணுங்களை, இளம் பெண்களை பாலியல் ரீதியா வந்து துன்புறுத்தி அவங்கள வந்து அராஸ் பண்ணதுக்கான அடையாளங்களோட சில பிணங்களை வந்து இவர்கிட்ட கொண்டு வந்து கொடுத்து இதை எரிச்சிரு, இதை புதைச்சிரு அப்படின்னு அவங்களே எந்தெந்த பொணங்களை எரிக்கணும், எந்தெந்த பொணங்களை வந்து புதைக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் ஆர்டர்ஸ் கொடுக்குறாங்களாம். ஆனா இவர் ஆரம்ப காலகட்டத்துல இதெல்லாம் நான் எதுக்கு பண்ணணும், என்னாலெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வேலையில இருந்து அவர் வந்து வெளியே வர ட்ரை பண்றப்ப இந்த நபரையுமே பயங்கரமா மிரட்டி உன்னையும் நான் வந்து கொலை பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி பயமுறுத்துனனால வேற வழியே இல்லாம அந்த கோயில் தர்மசாலா கோயில் பக்கத்துல இருக்கக்கூடிய சில இடங்கள்ல அந்த பெண்களை வந்து பாத்தீங்கன்னா இவர் புதைக்கிறாரு. சில பெண்களை டீசல் ஊத்தியும் எரிச்சிருக்கேன் அப்படின்னு அவரே அந்த வாக்குமூலத்திலையும் சொல்லியிருக்காரு. சரி ஓகேப்பா, ஒரு காலகட்டத்துக்கு மேல இவரால தாங்க முடியல, குற்ற உணர்ச்சி அவரை வந்து பயங்கரமா பாதிக்குது. உடனே அவரோட மேலதிகாரி கிட்ட போய் சொல்றாரு, இந்த மாதிரி விஷயம்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும் போது அவருக்கு மிஞ்சினது அடியும் உதையும் தான். இதை தாண்டி நீ போய் வேற யார்கிட்டயாவது சொன்ன அப்படின்னா உனக்கும் அந்த பிணங்கள் பக்கத்திலேயே நான் வந்து இடம் வச்சிடுறேன், நீயும் வந்து அவங்களோட சேர்ந்து புதஞ்சிரு, நீ மட்டும் இல்ல உன்னோட குடும்பமே வந்து பாத்தீங்கன்னா அந்த இடங்கள் பக்கத்திலேயே புதஞ்சிரும் அப்படின்னு ரொம்பவே மிரட்டி இருக்காங்க. அந்த ஒரு உயிர் பயத்திலையும் தன்னோட குடும்பத்துக்குமே எந்த ஒரு பாதிப்பும் வந்துடக்கூடாது அப்படின்னு மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க கொடுக்கக்கூடிய அந்த பெண்களோட பிணங்களை இவர் எரிச்சு புதைக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு காலகட்டத்துக்கு மேல என்ன ஆகுது அப்படின்னா இவரோட குற்ற உணர்ச்சி இவரை வந்து தூங்க விடாம, ஏன்னா அவர் வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னா அந்த வாக்குமூலத்துல சில பெண்களோட முகம் எனக்கு வந்து இன்னுமே ஞாபகம் இருக்கு. ஸ்கூல் படிக்கிற ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு ஸ்கூல் பேக்கோட வந்து பாத்தீங்கன்னா செக்ஷுவலா ஹராஸ் பண்ணப்பட்டு என்கிட்ட கொண்டு வந்து இந்த பொண்ணை வந்து எரிச்சிரு அப்படின்னு சொன்னாங்க. அது இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்கு. அதே மாதிரி ஒரு இளம் பெண்ணு முகம் ஃபுல்லா ஆசிட் ஊத்தி எரிஞ்ச நிலையில வந்து சில பிணங்களை கொடுத்திருந்தாங்க. இதெல்லாம் பண்ண நான் என்னோட குற்ற உணர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா இவங்களெல்லாம் எரிச்சது புதைச்சதை வந்து என்னால தூங்க முடியல. என்னோட குற்ற உணர்ச்சியே என்னை நாளுக்கு நாள் கொன்னுகிட்டு இருக்கு. அதனால ஒரு காலகட்டத்துக்கு மேல நான் என்ன பண்ணேன் அப்படின்னா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி என் குடும்பத்தோட தலைமறைவா வந்து வேற ஒரு ஸ்டேட்ல வந்து வாழ ஆரம்பிச்சுட்டேன். அவங்க கண்ணுல இது வரைக்கும் சிக்கல, நான் வந்து தலைமறைவா என்னோட குடும்பத்தோட வாழ்ந்துகிட்டு இருக்கேன். ஆனாலுமே அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு நான் ஒரு வாழ்க்கைய வாழ ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைச்சு இவ்வளவு வருஷம் நான் வாழ்ந்தாலுமே இப்ப வரைக்கும் நான் பண்ண குற்றங்கள், அந்த பெண்களை வந்து நான் எரிச்சது புதைச்சதெல்லாம் வந்து என்னை தூங்க விட மாட்டேங்குது. இன்னும் என் குற்ற உணர்ச்சி என்னை வந்து பயங்கரமா ஆஹ் இதுவாக்கிட்டு இருக்கு. சோ நான் வந்து என்ன பண்ணேன், தைரியமா இப்ப முன் வந்து போலீஸ் கிட்ட என்னோட வாக்குமூலங்களை கொடுத்திருக்கேன். தயவு செஞ்சு என்னோட பேரையும் என் குடும்பத்தோட தகவல்களையும் வந்து தயவு செஞ்சு நீங்க இந்த கேஸ்ல வெளிவிட்டுறாதீங்க. ஏன்னா அப்பயே என்னை வந்து கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லி அவங்க பயமுறுத்தி ரொம்பவே வந்து டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு பயந்து தான் நான் இவ்வளோ நாள் தலைமறைவாகவே இருந்தேன். அதனால இப்போதைக்கு என்னோட பேரை என்னோட டீட்டெயில்ஸை நீங்க வெளியிடாதீங்க அப்படின்னு ரொம்பவே வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்காரு. அதே மாதிரி சில நாட்களுக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணியிருக்காரு, அவர் புதைச்சிருந்தாருல ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி, அந்த இடங்களை போய் தோண்டி அதெல்லாம் அந்த இருக்கக்கூடிய எவிடன்ஸ் எல்லாம் வந்து போட்டோ எடுத்திருக்காரு. அந்த போட்டோ எடுத்ததையுமே கொடுத்து இவரோட ஆதார் கார்டு அண்ட் அவர் அந்த கோயில்ல வேலை பார்த்தப்ப அவருக்கு ஒரு ஐடி கார்டு கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த ஐடி கார்டையுமே போலீஸ் கிட்ட வந்து கொடுத்திருக்காரு. இந்த மாதிரி நான் சொல்ற எல்லா விஷயமுமே உண்மைதான், நீங்க என்னை நம்பி இந்த ஒரு கேஸை வந்து விசாரிக்க ஆரம்பிங்க அப்படின்னு சொல்றாரு. அப்படி வந்து அவர் சொல்லி தன்னோட டீட்டெயில்ஸை வெளியே சொல்லாதீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டதுனால அந்த ஒரு கேஸை வந்து பாத்தீங்கன்னா இப்ப விக்டிம் ப்ரொடெக்ஷன் ஸ்கீம் அந்த ஒரு ஸ்கீம்ல தான் இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, எனக்கு என்னென்ன நபர்கள்லாம் வேலை கொடுத்தாங்க அந்த காலகட்டத்துல அப்படின்றதுக்கான நேம் லிஸ்டையுமே பேர்களோட லிஸ்டையுமே நான் வச்சிருக்கேன், நான் அதையுமே உங்களுக்கு தர ரெடியா இருக்கேன். வாக்குமூலம் மட்டும் இல்லாம இந்த ஒரு கேஸ்ல புகாராவுமே நான் கொடுக்க தயாரா இருக்கேன் அப்படின்னு ஒரு விக்டிமா வந்து மாறுறாரு இந்த ஐம்பத்தி ரெண்டு வயசு நபரான அந்த துப்புரவு பணியாளரா அந்த கோயிலே வேலை பார்த்தவர். இந்த ஒரு சம்பவம் நடந்து இப்ப எல்லார்கிட்டயும் வந்து இந்த நியூஸ் பரவ ஆரம்பிக்கும் போது என்ன நடக்குது அப்படின்னா, அந்த நைன்டீன் நைன்டி எயிட்ல இருந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல காணாம போன கேசஸ் இருக்கும்ல, முக்கியமா பெண் குழந்தைங்க காணாம போன கேஸ் இருக்கும்ல, அதெல்லாம் இப்ப தோண்டி எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ந பெண்களோட ஐடென்டிட்டியும் இப்ப வந்து அவர் சொல்லக்கூடிய இடங்கள்ல தேடி போகக்கூடிய பெண்களோட ஐடென்டிட்டியுமே மேட்ச் ஆகுதா, அந்த மிஸ்ஸிங் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய பெண்கள் தான் இந்த நபர் எரிச்ச புதைச்ச பெண்களா அப்படின்றத இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. போலீஸ் இன்வெஸ்டிகேஷன்லாம் தாண்டி அந்த காலகட்டத்துல அந்த பெத்தவங்க வந்து மிஸ் என் பொண்ணு காணாம போயிட்டா அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்கல்ல, அவங்களுக்கு இப்ப இந்த ஒரு விஷயம் எவ்வளோ ஒரு பதபதைப்பை தரும். ஒருவேளை அந்த பொண்ணுங்கள்ல என் பொண்ணும் இருக்குமோ, என் பொண்ணையும் இப்படி எரிச்சு கொன்னு இருப்பாங்களோ அப்படின்ற அந்த ஒரு பதற்றம் வந்து இவ்வளோ வருஷம் பொண்ணு காணோம், அந்த பொண்ணு இருக்கா இல்லையா அப்படின்றதெல்லாம் தாண்டி என் பொண்ணு அதுல இருந்திருக்குமோ அப்படின்ற ஒரு பயத்துல இருக்காங்கன்னு சொல்லலாம் அங்க இருக்கக்கூடிய அந்த காணாம போன பெத்தவங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இதுல என்ன அப்படின்னா, ரொம்பவே புனித ஸ்தலம்னு சொல்லக்கூடிய சிவன் வந்து பாதுகாப்பாரு, அவர் வந்து தப்புகள் நடக்கிற இடத்துல அவர் தான் வந்து பாதுகாவலரா இருப்பாரு அப்படின்னு சொல்லக்கூடிய அதே சிவன் கோயில் பக்கத்துலதான், தர்மசாலா கோயில் பக்கத்துலதான் இந்த ஒரு அதர்மமும் நடந்திருக்கு. இந்த கேஸ்ல இதுக்கப்புறம் வந்து என்ன நடக்க போகுது அப்படின்றதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். உண்மையாவே இந்த ஒரு கொடூரத்தை பண்ண நபர்கள் யாரு, எதுக்காக இவ்வளவு மோசமான ஒரு விஷயத்த அவங்க பண்ணாங்க அப்படின்றது. இந்த விமலோட வெப் சீரிஸ் ஒண்ணு இருக்கும், கிச்சா அப்படின்ற ஒரு கேரக்டர், இந்த இடத்துலதான் நான் அந்த பொணத்தை புதைச்சேன், இந்த இடத்துலதான் அந்த பையனை புதைச்சேன் அப்படின்னு போலீஸை கூட்டிட்டு போய் கூட்டிட்டு போய் அவர் அந்த பிணங்களை எரிச்ச இடங்களை காட்டுவார் இல்லையா. இப்ப அதே மாதிரிதான் இந்த ஒரு நபருமே வந்து போலீஸ்க்கு வந்து வாக்குமூலங்கள் கொடுத்து அவர் எந்தெந்த இடத்துலலாம் அவங்கள புதைச்சாரு எரிச்சாரு அப்படின்றத டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க இந்த ஒரு சம்பவத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி அடுத்தடுத்து வந்து நிறைய குற்றங்கள் நம்மளை சுத்தி, முக்கியமா பெண் குழந்தைங்களை சுத்தி நடக்கக்கூடிய குற்றங்களை தடுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்றத உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க.